ஏங்க இன்னைக்கு நேத்தாவங்க திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றுறாங்க, எத்தனையோ தலைமுறை ஏற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க ஏற்றக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் அது?
National Arogya Expo Ayush Conclave January நைன்லேருந்து twelve வரைக்கும் Chennai Heartfulness Institute, Babuji Memorial Ashram, மணப்பாக்கத்தில்.
நூறு சதவீதம் இல்லை, தௌசண்ட் பர்சன்ட் நம்மளுடைய இந்துக்களுடைய கோவில தீபம் ஏத்தணும், ஏத்தணும், ஏத்தணும். இதை தடுக்கிறவன செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும்.
ஏங்க இன்னைக்கு நேத்தாவங்க திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றுறாங்க, எத்தனையோ தலைமுறை ஏற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க ஏற்றக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் அது?
அவருக்குள்ள தீபம் வந்து ஏற்றுறது ஏற்று தான் ஆகணும். இப்போ இதை திருவண்ணாமலை சொல்ல முடியுமா? முடியாது.
கண்டிப்பா.
ஆ அது எவ்வளோ ஜனம் வருது, எவ்வளோ கோடி ஜனம் வருது. அதே போல் இங்கே பாதி அந்தந்த சக்தி நாங்கள் கோயிலுக்கு இது பண்ணுறாங்க. அதெல்லாம் தீபத்தை எதுவும் தெய்வத்துக்கு எதுவும் பண்ணக்கூடாது.
விஜய் ஏத்துறது ஏத்துறது மக்கள் ஏத்துறது அது அவங்களோட இஷ்டம். அது ஏத்துறது கடவுள் அவங்களுக்கு அவங்களோட உழைப்பு அது.
ம்.
அவங்க எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஏத்துறாங்க.
ம்.
அது இவரு நேரத்துக்கு தடுக்கணும்.
நம்ம இந்துவாக இருந்து நம்ம போய் ஏற்றாம யார் போய் ஏற்றுவா? ஜனங்க வந்து பப்ளிக் போய் ஏற்றுறதுல தப்பே கிடையாது என்னை பொறுத்தளவுக்கு.
அதாவது சட்டத்துறையில இருக்கிறவனே விரோதமானவன் தான், அவன் நல்லவனா? நல்லவன் வந்து அந்த நீதித்துறைக்கு ஒரு மினிஸ்டரா இருந்ததுன்னா அது ஓகேன்னு சொல்லலாம். அவனே ஒரு ஒன்னா நம்பர் அயோக்கியன். அவங்க கிட்ட வந்து நீங்க நீதியும் சட்டத்தையும் எதிர்பார்க்க முடியுமா? பாவம் அந்த ஆளு வந்து அம்பேத்கர் மட்டும் இருந்திருந்தான்னு வச்சுங்க, அவரு தூக்குல தொங்கிடுவாரு. நம்ம எழுதுனா சட்டத்துல இவ்வளோ ஓட்டம் இருக்குதாடா அப்படின்ட்டு. எலெக்ஷன்ல வரும்போது செருப்பால் அடிச்சு ஓட விட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் தெரிஞ்சிருவான் டிஎம்கே இதுவே.
யார?
தமிழ்நாடு இந்தியா இந்துக்களுடைய பூமி நம்பர் ஒன்னு. கோவில் நம்மளுடைய பரம்பரை, நம்மளுடைய வழிபாட்டு முறை இது. இதை வந்து எப்படி சொல்லணும்னா, திருவண்ணாமலை தீபம் ஏத்துறோம். ஒரு ஒரு கோவிலுக்கும் ஒவ்வொரு ஐதீகம் இருக்கு.
கண்டிப்பா.
ஒரு கோவில்ல தீபம் ஏத்திக்கிட்டு இருந்தது, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு அரை கிலோ எண்ணெய், ஒரு திரி, இவ்வளவுதான் விஷயம். இதை ஏத்தனா முடிஞ்சு போச்சு பிரச்சனை. ஏற்கனவே இது இல்லாம நீ புதுசா நீ இருந்தா கூட நீ இந்த அப்ஜெக்ஷன் பண்றதுக்கு அர்த்தம் இருக்கு. ஏற்கனவே இருந்ததை தான் நீங்க பேன் பண்ணி வச்சிருக்கீங்க. இப்ப இதை வந்து உங்களுடைய சுயநலத்துக்காக தான் இதை பேன் பண்ணிருக்கீங்க. அதாவது அவங்களுக்கு வந்து என்ன சிறுபான்மை, சிறுபான்மைனா என்ன? அவங்களுக்கு இந்து முஸ்லீம், இதான் அவங்களுடைய கணக்கு. சிறுபான்மையினுடைய கணக்கு அவங்களுக்கு இதுதான்.
முஸ்லிம், கிறிஸ்டியன்.
முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ் இவங்களுடைய ஓட்டு வாங்கணும். அவங்க கிட்ட இருக்கிற ஒத்துமை இந்து கிட்ட கிடையாது. நம்பர் ஒன்னு. இதுதான் பெரிய மைனஸ் பாயிண்ட் விஷயமே இதுதான்.
இப்போ ஒன்றும் இல்லை, த்ரீ செவன்டி ஆர்டிகல் வந்தது, எவ்வளோ முஸ்லிம்ஸ் ஒன்னா சேர்ந்தாங்க. ஆனா எல்லா இடத்துலயும் ஒரு அரெஸ்ட் நடந்ததை நீங்க பாத்திருக்கீங்களா? கிடையாது. அதே போல ஒரு சர்ச் நீங்க ஒரு இது பாத்தீங்கன்னா எல்லாரும் தான் அங்க நீங்க அவ்வளவு சீக்கிரத்துல கையே வைக்க முடியாது. அங்க மொத்த பேரும் மொத்த மிஷினரிஸும் ஒன்னா வந்துடும். இந்த ஒற்றுமை இல்லாத ஒரே பிரச்சனை தான் இதுக்கு காரணம். இவங்களை செருப்பால எலெக்ஷன்ல வரும்போது செருப்பால அடிச்சு ஓட விட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் தெரிஞ்சிருவான்.
யார
டிஎம்கே இதுவே மொத்த மினிஸ்டர்ஸே நான் சொல்றேன், மொத்த மினிஸ்டரும் என்னைக்கு நீ ஓ ஒண்ணுமே கிடையாது. நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, கிறிஸ்து கிறிஸ்துமஸ் வந்திருந்தா கிறிஸ்துக்கு வாஸ்து வாழ்த்து சொல்றீங்க, ரம்ஜானுக்கு வந்தா ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றீங்க. அங்க போய் குல்லாவே போட்டு என் வாயில அது அசிங்கமா வேற வருது என்ன.
கஞ்சி குடிக்கிறது
அதனால மீடியான்றது நம்ம இதை சொல்ல முடியாது. அதனால வந்து ஒரு இந்துக்களுடைய பாரம்பரியத்தை கெடுக்கிற அளவுக்கு ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னா அந்த கவர்மெண்ட் நமக்கு தேவையே கிடையாது. அறிவு இருக்கணும், வயிற்றுக்கு சோறு திங்கணும், உப்பு போட்டு சாப்பிடணும். அப்படி இருக்கிறவனா எவனும் அடுத்த டைம் ஓட்டே போடக்கூடாது, அவ்வளவுதான் விஷயம். ஆனா வந்து ஒரு இந்துக்களுடைய உரிமையை நீ வந்து நீ செய்யக்கூடாது. அப்ப நீதித்துறை எதுக்கு வச்சிருக்க? மொத்தமா க்ளோஸ் பண்ணிட்டு போயிடு.
இது சட்டத்துக்கு விரோதமானதுன்னு சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு.
ஏங்க அவனே விரோத சட்ட, அதாவது சட்டத்துறையில இருக்கிறவனே விரோதமானவன் தான். அவன் நல்லவனா? நல்லவன் வந்து அந்த நீதித்துறைக்கு ஒரு மினிஸ்டரா இருந்ததுன்னா அது ஓகேன்னு சொல்லலாம். அவனே ஒரு ஒன்னா நம்பர் அயோக்கியன். அவங்க கிட்ட வந்து நீங்க நீதியும் சட்டத்தையும் எதிர்பார்க்க முடியுமா? பாவம் அந்த ஆளு வந்து அம்பேத்கர் மட்டும் இருந்திருந்தான்னு வச்சுங்க, அவரு தூக்குல தொங்கிடுவாரு. நம்ம எழுதுன சட்டத்துல இவ்வளவு ஓட்டம் இருக்குதாடா அப்படின்ட்டு அவர் உசுரோட இருக்க மாட்டாரு. ஐயோ நான் எழுதுன சட்டமே ஈபிக்கோவே தப்பாகி போச்சு, நான் செத்து போயிடறேன்டா, இந்த இபிகோவே வேணாடான்ட்டு அவர் தற்கொலை பண்ணிக்குவாரு. இதான் இன்னைக்கோட நிலைமை.
இப்ப இந்த தீர்ப்பை நீங்க எந்த அளவுக்கு வரவேற்கிறீங்க?
நூறு சதவீதம் இல்லை, தௌசண்ட் பர்சன்ட் நம்மளுடைய இந்துக்களுடைய கோவில தீபம் ஏத்தணும் ஏத்தணும் ஏத்தணும். இதை தடுக்கிறவன செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும்.
ஏங்க இன்னைக்கு நேத்தாவங்க திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றுறாங்க, எத்தனையோ தலைமுறை ஏற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க ஏற்றக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் அது சொல்லுங்க நீங்க? எங்களுக்கு தெரியல, எனக்கு வயசாயிடுச்சு என்னன்னு தெரியல. எனக்கு புத்தி தெரிஞ்சால இருந்து தீபம் ஏற்றிக்கிட்டு தான் இருக்கா, நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ ஏற்றக்கூடாதுன்னு எதுக்கு சொல்றாங்கன்னு எங்களுக்கு தெரியலைங்க.
இல்ல, இப்ப வந்து அது ஏற்கனவே வந்து ஒரு தீபத்தூண் வந்து ஏற்கனவே பழமையான ஒரு தீபத்தூண், நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தீபத்தூண் இருக்கு.
ஆமா இருந்துச்சு.
அதுல ஏத்தணும்னு வந்து ஒருத்தர் கேஸ் போட்டாரு. அதுக்கு ரெண்டாவது தடவையும் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க தீபம் ஏத்தலான்னு.
ஆமா ஆமா,
ஆனா வந்து திமுக வந்து நாங்க அதுல தீபம் ஏத்த விட மாட்டோம், அது சட்டவிரோதமானதுன்னு சொல்றாரு.
அதுதான் எதுக்கு சட்டவிரோதம்னு எங்களுக்கு தெரியலைங்களே.
பொணம் எரிக்கிறதையும் தீபத்தையும் ஒரே ஒண்ணு சேர்த்து பேசுறாரு.
அப்புறம் வந்து பணம் எரிக்கும் போது ஐயோ அம்மான்றோம். அப்புறம் தீபம் ஏற்றும் போது நம்ம இது இது இந்த டைலாக் எப்படி இருக்குன்னா, நம்ம எம்ஆர் ராதா சொன்ன டைலாக் மட்டும் இருக்குது. எம்மா வீடு பற்றி எரியும் போது ஐயோ மான்ற வீடு வீட்டில் விளக்கேற்றும் போது சாமி பற்றி கையெடுத்து கும்பிட்றீங்களே கேட்குற கேள்வி மாதிரி இருக்குங்க இது.
ம் அமைச்சர் தான் அப்படி சொல்றாரு.
உண்மையா இல்லையா? அதுதான் எங்களுக்கு தெரியலைங்க. எனக்கு பயமா இருக்குது பேசுறது கூட. ஏன்னா நான் இங்கே பொழைக்கிறேன், நாளைக்கு வந்து என் பொழப்புக்கு அதுக்கு தான் நான் பேட்டியே கொடுக்க மாட்டேன்.
இப்ப எல்லாரும் வந்து முருகருடைய முருகரோட கிட்ட வேண்டனதுனால இந்த தீர்ப்பு வந்து ஜெயிச்சிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. முருகர் தான் ஜெயிக்க வச்சாருன்னு.
நானும் முருகர் பக்தர் தாங்க. டெய்லி முருகரை பார்க்காம சாப்பிட மாட்டேன்.
ம்
காலையில் முருகரை பார்த்துட்டு வந்து தான் சாப்பிடுவேன். டெய்லி அர்த்தஜாம பூஜைக்கு போவேன். நானும் முருகர் பக்தர் தாங்க.
தீபம் வந்து இது தெய்வத்துக்குள்ளது, அதை மக்களால் ஒன்றும் செய்ய முடியாது. மக்கள்லாம் தா தாண்டின தெய்வம். நான் தீபம் ஏற்றின ஒரு ம ஒரு ஒரு ஆள் இந்து தான், அவர் வந்து தீ குளிச்சிட்டாரு. இங்கே உள்ள ஆள் தான் தீ குளிச்சிட்டாரு. இப்போ பேப்பரில் தான் பேப்பரில் தீபம் ஏற்றாலும் ஹைகோர்ட் மதுரை ஹைகோர்ட்டு சொல்லியிருக்குன்னு சொல்லிடுறாங்க.
ஆமா,
அது தீபம் வந்து தெய்வத்துக்கு ஒன்றும் பண்ணக்கூடாது. அதெல்லாம் அது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் அப்படி இருக்க வேண்டியது. மேலே அல்லா கோயில் இருக்குது, அல்லா கோயில் போகக்கூடாது. சர்ச் இருக்குது, சர்ச்சுக்கு போக அப்படி விட்டுவாங்க.
இல்ல இப்ப கோர்ட் அந்த மாதிரி சொல்லலையா? அல்ல, அதான் முஸ்லிம்கள் வந்து அவங்களுடைய கடவுள் அவங்களுடைய தர்காவை தொழுகலாம், அதே மாதிரி இந்துக்கள் வந்து அவங்களுடைய கடவுளை வழிபடலாம், தீபம் ஏத்தலாம்னு சொன்னாங்க.
கோர்ட்டு சொல்லி தீர்மானம் பண்ணிடுச்சே. ம் ஆ ஆ ஆ அவங்கவுங்க ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனா திமுக அது நாங்க அதை ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்றாங்க.
அது பேச அது அதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்போம். நாங்கள் இந்துக்கள் நாங்கள் தெரிவிப்போம், எல்லாம் செய்வோம்.
ம்
அங்கே எந்த ஜாதி மதம் மேலே இருந்தாலும் இந்துக்கள் நாங்கள் த இது பண்ணுவோம். அவருக்குள்ள தீபம் ஏற்றுறது ஏற்று தான் ஆகணும். இப்போ இதை திருவண்ணாமலை சொல்ல முடியுமா? முடியாது.
கண்டிப்பா
ஆ அது எவ்வளோ ஜனம் வருது, எவ்வளோ கோடி ஜனம் வருது. அதே போல் இங்கே பாதி அந்தந்த சக்தி நாங்கள் கோயிலுக்கு இது பண்ணுறாங்க. அதெல்லாம் தீபத்தை தெய்வத்துக்கு எதுவும் பண்ணக்கூடாது. தெய்வம் வந்து ஒரு மக்களால் மேலே மேல்பட்டது. அது அதனால அது நம்ம உயிரை கொடுக்குற மாதிரி ஒரு
கண்டிப்பா இந்துக்கள் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
இந்துக்கள் ஜெயிப்பாங்க, கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. தீபத்தை வந்து தெய்வத்தை பற்றி எதுவும் பண்ண முடியாது. தீபம் ஏற்றுறாங்க. இப்போ இங்கே தான் விளக்கு ஏற்றுறாங்க, நாங்கள் போய் விளக்கு ஏற்றுறோம்னு சொல்ல முடியுமா? தெய்வத்துக்கு தெய்வம் ஒன்று இருக்குதான் செய்யுது, அதுல மனுஷன் கிடையாது. நம்ம சுவாசிக்கிற வா காற்றே தெய்வம் தான். அதனால நம்ம அது வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இப்போ இவங்க வந்து இது பண்ணுறாங்கன்னா அது வந்து வன்முறை ஆகிடும். யார் ஸ்டாலின் இது பண்ண இவங்களை கட்சிக்காரங்க, எதிர்கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்ல பொதுவாக சொல்கிறது. அவங்க வந்து இப்படி பண்ணால் வன்முறை மாதிரி ஆயிடும். இவர் கொஞ்சம் ஆட்சி கா மாறி பார்க்கட்டுமே, அது கண்டிப்பாக விஜய் செய்வார்.
விஜய் ஏத்துறது ஏத்துறது தான், மக்கள் ஏத்துறது அது அவங்களோட இஷ்டம். அது ஏத்துறது கடவுள் அவங்களுக்கு அவங்களோட உழைப்பு அது.
ம்
அவங்க எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஏத்துறாங்க.
ம்
அது இவரு நேரத்துக்கு தடுக்கணும்.
இல்ல கோர்ட் ரெண்டாவது தடவையாவும் தீர்ப்பு கொடுத்திருக்கு, தீபம் ஏத்தலாம், அது வந்து சர்வே தூண் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது தீபத்தூணு தான் பாரம்பரியமா அவங்க ஏத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திமுக ஏத்த விட மாட்டேங்குது.
தீ- தீர்ப்பு
இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்துது.
ஆ அது அவங்கவுங்க இஷ்டம் மேடம். ஏத்துறவங்க ஏத்துறது தான், இதெல்லாம் தடுக்க கூடாது.
உம் இப்ப இந்த தீர்ப்பு வந்து இந்துக்களுக்கு கிடைச்ச வெற்றி நீங்க நினைக்கிறீங்களா?
இந்து கட்சி வெற்றி தான்.
இந்துவை எப்படி பார்க்குறோன்னா, இது தலைமுறை தலைமுறையாக இது வந்து பண்ணிட்டு வர்றது. இப்போ நடுவில் வந்து இதை பண்ணக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாதுன்னா இது எந்த விதத்துலையும் ஏற்றுக்க முடியாது. இந்துக்கள் எதிர்பார்த்துறது வந்து தீபம் ஏற்றுறது வந்து கலாச்சாரமும் வந்து கடவுளுக்கு பண்ணுற ஒன்று. அது வந்து அதை வந்து வருஷம் வருஷம் கடம் நடைமுறையாக பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து நடுவில் பண்ணக்கூடாது அப்படின்லாம் வந்து எடுத்துகிட்டு வர்றது ஏற்றுக்க கூடாத ஒன்று தான்.
இப்ப முஸ்லிம்களுக்கு மட்டும் அந்த இடத்துல சந்தன கூடு விழா நடத்தலாம், அது இல்லாம கொடி ஏத்தலாம் அப்படின்னு அவங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்குறாங்க. இந்துக்களுக்கு மட்டும் ஏன் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்துக்கள்னு எடுத்துன்னு போனால் எல்லா இடத்துலையுமே வந்து எல்லா சுவாமிக்குமே ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம இந்து மதம் மட்டும் எல்லாருக்கும் நடுவில் நடுவில் வந்து தடை வச்சுட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை இது பண்ணி ஏற்படுத்திட்டு இந்த மாதிரி தடை பண்ணிட்டு.
நம்ம இந்துவாக இருந்துட்டு நம்ம போய் ஏற்றாம யார் போய் ஏற்றுவா? ஜனங்க வந்து பப்ளிக் போய் ஏற்றுறதுல தப்பே கிடையாது என்னை பொறுத்தளவுக்கு.
இப்போ அந்த இடத்துல வந்து தீபம் ஏத்துறது வந்து சட்டவிரோதமானது அப்படின்னு அமைச்சர் ரகுபதி சொல்றாரு.
சட்டவிரோதம் இல்லை. ரகுபதி அவர் சொல்கிறாருன்னா இப்போ கோர்ட்டை தீர்ப்பு சொல்லிச்சுல்லங்க, கோர்ட்டே இது பண்ணிடுச்சுல்ல.
ஏற்கனவே கோர்ட்டு தீர்ப்பு சொன்னாங்க. இப்ப ரெண்டாவது தடவையும் வந்து தீபம் ஏத்தலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
ஆனா நாங்க ஏத்த விட மாட்டோம்னு சொல்றாங்களே.
அதை எப்படி விடுவாங்க? கோர்ட் ஆர்டர் இருக்குல்ல, கோர்ட் ஆர்டர் வச்சு ஏற்ற அதை ஏற்ற தான் செய்வாங்க அவங்க.
ஏற்கனவே அவமதிச்சாங்க இல்லையா?
ஆமாம், ஏற்கனவே அது மட்டும் பிரச்சனையாச்சு.
ஆஹ் இப்பவும் அதை செய்ய மா- செய்ய மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
அது சொல்ல முடியாது, அது என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. போ பார்த்தா தான் தெரியும், பொறுத்தது பார்த்தா தான் தெரியும் என்ன பண்ணுவாங்கன்னு. ஆனால் கோர்ட்டு வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு.
எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
இப்போ மக்களாகிய நீங்க வந்து திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்துறது நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறோம்மா. நம்ம போய் நம்ம கையால் போய் தீபம் ஏற்றுறது தப்பே கிடையாது.
ம்
யாரோ போய் ஏற்றுறாங்க, அதை வந்து ஜோதின்னு சொல்லி நம்ம கும்பிட்றது இல்லையா?
இஸ்லாமியர்களுக்கு வந்து திமுக சப்போர்ட் பண்ணுது, ஆனா இந்துக்களுக்கு மட்டும் வந்து ஏன் எதிர்ப்பு தெரிவிக்குது?
அது அவங்க வந்து ஓட்டு அவங்க எலெக்ஷன் அவங்க ஆளுங்க வந்து கூட்டணி தானே அவங்க இஸ்லாமிய இதில் முஸ்லீம்ஸ் இதில் கூட்டணி இருக்காங்க, அவ்வளோதான் பிரச்சனை.
ம் ஓட்டுக்காக திமுக பண்ணுதுங்கிறீங்களா?
ஆமாம், ஓட்டுக்காக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.